அப்போது ஈஸ்வரமூர்த்தி ஐயா வந்து ஏ கே விஸ்வநாதனை போய் பாருங்கள், நான் எப்படியோ அதே மாதிரி நல்ல மனிதன் செஞ்சு கொடுப்பாரு, அந்த பையனை கூட்டிகிட்டு போங்க அப்படின்றாங்க. நான் ஐஜி ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு போகிறேன் பட்டினப்பாக்கத்து. அந்த பையனை தேடிக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக தேடுறாங்க. நான் ஐஜி ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு போகிறேன். கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்தி வச்சு இந்த மாதிரின்னு சொன்னேன். அதை நம்புகிறாங்க. அதை பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் தஞ்சாவூருக்கு விஜயகுமார் சார் வராரு. நேரடியாகவே வந்து விசா தேடுதலுக்காக இல்லை, நம்ம கொடுத்த தகவலுக்கு என்ன உண்மை பொய்ன்னு நேரடியாக வந்து ஆய்வு பண்ணுறாரு.
தேடுதலுக்கு தேடுதலுக்காக வர்றார், விசாரிக்க வர்றார்,
விசாரணையை ஆய்வு பண்ணிவிட்டு அந்த ஆய்வாளர் சஸ்பெண்ட் பண்ணுறாரு. இந்த வழக்கு பொய் வழக்கு ஏன் பதிவு பண்ணான்னு சொல்லி அந்த கொலை வழக்கில் அந்த பையனை நீக்கிறாங்க. அடுத்து அந்த பையன் அந்த பையன் மூலியமாக பாம்பாலஜியை என்கவுண்டர் பண்ணுறாங்க. இல்லைன்னா பாம்பாலஜி கூட இந்த பையனையும் கொலை பண்ணி என்கவுண்டர் சாக வேண்டிய பையன். அந்த பையனை இல்லைன்னு உண்மை நம்ம இல்லைன்னு சொன்னவொடனே நம் ஏற்றுக்கிட்டாங்க, உறுதிப்படுத்தாங்க.
விசாரித்து உறுதிப்படுத்திட்டு இல்லைங்கிறத
ஆ மற்றவங்கன்னா அது எந்த அளவுக்கு செஞ்சுருப்பாங்கன்றது நமக்கு தெரியலை. ஆனால் அதை அவங்க வந்து அப்படி எடுத்துக்கல. இது உண்மை இருக்குது, ஒரு பையன் இறக்கக்கூடாதுங்கிறதுல அதை நம்பினாங்க. நம்பி விசாரித்தாங்க. விசாரிச்சது உண்மை இருந்தது. அந்த பையன் நல்லா இருக்கு.
விட்டாங்க.
இன்றைக்கி அந்த பையன் திருச்சியில் ஒரு தொழிலதிபராக இருக்காப்புல,
தப்பிச்சதுல நல்லா இருக்கா?
தப்பிச்சதில்ல, நல்லா இருக்காப்புல.
வேறு ஏதாவது நிகழ்வுகள் அந்த மாதிரிலாம் நடந்திருக்கா?
இது அது இந்த காவல்துறையிலே வந்து செந்தாமரை கண்ணன் சார் வந்து ஒரு விஷயம் செஞ்சு கொடுத்தாங்க. எங்கள் ஊரில் வந்து அது வல்லம் அறிவழகன் சொல்லி ஒருத்தர் தேவசம் கூட இறந்தார்.
ம்
அவர் பல்வேறு கொலை வழக்குகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தார். நிறைய கொலைகள் செஞ்சார். அப்போ அவர் கொல்லணும்னு சொல்லிட்டு முத்துக்குமார் அவர் காடுவெட்டியார் ஜெ ஜெய குரு அவர்களை கொல்லணும்னு சொல்லி முடிவு பண்ணி ஸ்டேஜில் அறிவிக்கிறாப்புல அறிவழகன்.
குரு அறிவழகன்
இப்போ அறிவை கொல்லணும் அப்படின்னு. இப்போ ஜெகத்ரட்சகன் வந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறாரு, வீரவன்னியர் பேரவைன்ட்டு.
பேரவை
அது நான் மாவட்ட செயலராக இருக்கிறாப்புல.
வெள்ளம் அறிவழகன்.
ஆமாம். இப்போ தத்தூர் ஒரு கொலை நடக்குது, வெங்கடேசன் சொல்லி ஒருத்தரை கொன்னுடுறாங்க. அதில் வைத்தி ஒரு சில பேர் இறந்துடுறாங்க. வைத்தி தான் கேஸில் கைதாகிறாங்க. இப்போ அவன் அறிவழகன் வந்து ஸ்டேஜில் என்ன சொல்கிறாப்புல, பதில் அடுத்த நினைவு நாளுக்குள்ளே கொண்டு செய்வேன், கொல்லாமல் விட மாட்டேன் யாரையா இருந்தாலும், அது காடு வெட்டி யாராக இருந்தாலும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அப்போது அறிவழகனை கொன்னே ஆகணுங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க.
இவன் அவங்கள போடுவான், அவங்க வந்து இவங்கள போடணும், ஏதோ ஒன்று நடக்கும்.
போடணும், எது நடக்கணும். அப்போ வந்து சிறையில் வந்து முத்துக்குமார் எல்லாம் பழக்கமாக வராங்க. இப்போ முத்துக்குமார் என்ன தொடர்பு எடுத்து இது செஞ்சு செஞ்சு கொடுங்கன்றாரு. சரின்னு சொல்லிட்டு இப்போ நாட்டு வெடி குண்டு தயார் பண்ணி அது மாதிரி எப்பவுமே அறிவு கூட அறிவுகிட்ட துப்பாக்கி இருக்கும், ஆட்களும் இருப்பாங்க பாதுகாப்பு.
கூட பாதுகாப்புக்கு.
சரி, நம்ம எல்லாரையும் கொல்றதுல நோக்கம் இல்லை. சரி, ஒரு ஆளை மட்டும் தான் டார்கெட்னா ஆள் மட்டும் தான் டார்கெட் பண்ணி செய்வோம்னு சொல்லிட்டு போனோம். அப்போ குவாலிஸ் வச்சுருந்தாப்புல அறிவு.
அறிவழகன்
நான் அடித்த நேருக்கு நேர் கண்ணாடியில் அடிச்சிருந்தா டிரைவரோட வண்டி அப்செட் ஆகி இதாகிருக்கும். வண்டி அடித்து பரட்டி விட்டுட்டு அறிவு மட்டும் செய்வோம்னு சொல்லி காய் அடிக்க சைடில் அடிக்கிறாங்க.
வண்டி கவரணும், வெளியில் வந்ததுக்கப்புறம்
வண்டிக்கு வரணும். அப்போ வண்டினா குவாலிஸ் வந்து ரெண்டு வீலில் போகுது. வண்டி இப்படி இந்த இப்படி திரைப்படத்தில் போகிற மாதிரியே போகுது. அடித்த உடனே அடித்து அப்படி வண்டி இதாகிட்டு வாரியங்காவலுக்கு வந்துடுறாங்க. போலீஸ்லாம் தேடுறாங்க. போலீஸ் நியூஸ் போயிடுது.
யார் போட்டாங்கிறதெல்லாம்
போட்டது யாருனாலும் தெரியும் எல்லாருக்குமே. செய்ய போகிறோங்கிறது காவல்துறைக்கு தெரியும். நான் ஒன்றும் பண்ணல. நான் வந்து எங்கள் குழு கோயிலில் தான் உட்காந்துருந்தேன். அந்த வழியாக தான் போகிறாங்க வராங்க. காவல்துறை என்கிட்ட வரல. அவங்க தெருவில் தேடுறாங்க. அப்புறம் நான் அங்கேருந்து போயிடுறேன் பசங்களை கூட்டிகிட்டு. பசங்களை கூட்டிகிட்டு பழனிக்கு போகிறோம். பழனிக்கு போன உடனே அங்கே ஜேபி வராப்புல. ஜேபி வந்து ஒரு பத்தாயிரம் பணம் கொடுத்து இன்னொரு இருபது நாள் பொறுத்துக்க, நம்ம வந்து அறிவை செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவன் இருபது நாள் முப்பது நாள் பார்க்குறோம். நான் இங்கே ஈரோடு அங்கே தெரிஞ்ச இடத்துல திருப்பூர் அங்கேயும் பசங்களை கூப்பிட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன்.
பத்தாயிரம் ரூபா செலவாக வரைக்கும் போக முடியுது,
போக முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தா சரிப்பட்டு வரல. சரி, பசங்களை சரண்டர் கொடுத்துருவோம், திருநாட் செவன் திருநாட்டும் ஒரே ஆள் எடுத்தால் கேஸு கன்விஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிறையில் இருந்த அனுபவம் எனக்கு கொஞ்சம் மூணு நாலு ஆண்டு இருந்துட்டேன்ல, கை கொடுக்கு.
கை கொடுக்குது.
அப்போ சொந்த மாதிரி கண்ணை சார்ட்டு சொல்கிறேன், சார் அது மாதிரி ஆயிடுச்சு, ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பசங்களை கொடுப்போம், அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பார்த்துட்டு திரும்ப இது பண்ணுவோங்க அப்படின்னு. சரி கொடுறா அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பசங்களை எஸ்டிஎஃப்ல கொடுக்குறேன், அருளும் விஜயகாந்தன் ரெண்டு பசங்களை. அப்போ இந்த காவல்துறையில் வந்து ஏடிஎஸ்ங்கிற டீம் இருக்குது அரியலூர் மாவட்டத்தில். அது உள்ள காவலர்கள்லாம் வராங்க, வந்து கொடுக்குறாங்க. அவங்கள அடித்து வந்து தொந்தரவு பண்ணல. அதே மாதிரி நீ கூப்பிட்டு வந்தாங்க, கூப்பிட்டு வந்தோடனே ரிமாண்ட் பண்ணி உள்ளே அனுப்பிச்சிட்றாங்க. அவர் பத்து நாள் கழித்து திரும்ப மறுபடியும் ரெண்டு பேரையும் கொடுக்குறாங்க, திரும்ப ரெண்டு பேரையும் ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. அதில் தான் எனக்கும் முத்துக்குமாருக்கும் முரண்பாடு ஏற்படுது. நான் திரும்ப ஆளை இங்கே ரெடி பண்ணுறது, நீ எப்படி இந்த மாதிரி போடலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பேசிக்கலாம், ஆளாக கிடைக்காது, நமக்கு சரண்டர் ஆள் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். சரி என்ன பண்ணலாம், சரி அறிவு கொண்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்புறம் ஒரு பெரிய டீம் ஒரு நெட்வொர்க் ஏற்படுத்துகிறாங்க. அது ஒரு மூணு நாலஞ்சு மாவட்டத்துலேருந்து உள்ள பெரிய கைகள்லாம் அதில் த இறங்கி ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணி வரி வரி வீட்டில் போய் சம்பவம் நடக்குது. அறிவு ஃபயர் பண்ணுறான். அதில் ஒரு ஆளுக்கு துப்பாக்கி அடிபட்டுறாரு. அவர் இறந்து போயிறார். அவர் வந்து காவல்துறை எடையாக இருந்த இருந்தார், இறந்துட்டார். ஆனால் அவர் தம்பி கொண்டதுக்கு பதிலுக்கு வந்தார், அவரும் இறந்தும் போயிட்டார். இப்போ அப்போ அந்த இதில் கொஞ்சம் இது நம்பிக்கை. நம்ம மற்றவங்களா இருந்தால் அவங்களே பிடிச்ச மாதிரி தான் கணக்காட்டுவாங்க.
நம்ம என்ன சொல்லி கொடுத்தாலும் அது மாதிரி செய்ய மாட்டாங்க, அவங்க கொஞ்சம் மாறிடுவாங்க,
எந்த காவல்துறையாக இருந்தாலும் எங்கள் டிஸ்ட்ரிக்டில் பிடிச்சா விசாரித்தோம், நான் இங்கே பார்த்தா இந்த வழக்கில் தொடர்புடைய பையன்னு சொல்லி அங்கே க தன் பெயரையோ தன்னுடைய இதை முன்னிலைப்படுத்திக்க தான் பார்ப்பாங்க. அவங்க அந்த மாதிரிலாம் செய்யலை. உனக்கு வழக்கு அங்கே இருக்குது, கூட்டு போய் ரிமாண்ட் பண்ணிக்கிறது இருக்க அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க.
ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க.
அது அந்த மாதிரி அந்த விஷயத்துல நமக்கு கொஞ்சம் சொன்ன சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டாங்க.
பெருசாக வழக்குலையும் ஒன்றும் தண்டனையும் பண்ணுறதெல்லாம் போகலை.
போகல, வழக்கே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. அது செஞ்சு கொடுப்பாங்க.
இன்னொன்று, தமிழ்நாடு விடுதலை, அரசுக்கு எதிரான புரட்சி, மக்களுக்கான அமைப்பு, மக்கள் பிரச்சனைக்காக போராடுறோம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த அமைப்புகள் எல்லாமே உருவாகுது. வட இந்தியாவில் மாவோயிஸ்ட் அமைப்புகள், நக்சல் மூமெண்ட்டு, அதனுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை வருது. இவங்க எல்லாம் ஏதாவது ஒரு நோக்கத்தில் பயணிக்கிறாங்கன்னா அந்த நோக்கத்தில் சரியாகவே போயிட்டு இருக்காங்களா?
இல்லை, பொதுவாக தமிழ்நாடு விடுதலை படை தமிழ்நாடு விடுதலை பேசுகிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உலகிலே வந்து முற்ற மொழி முற்ற இனம், உலகில் வந்து ஒரு நாட்டுக்கான எல்லை வரையறை வந்து வைத்திருந்தாங்க சமூகம் அப்படின்னு தொல்காப்பியத்தில் வடவேங்கடம் தென்குமரி ஆகிய தமிழ் நல் உலகம்னு சொன்னாங்க.
வைத்திருந்த சம்
அது நமக்கு அப்போவே ஒரு எல்லை வரையறை இருந்துச்சு, இதுக்குள்ள தமிழ் வாழ்ந்த பகுதி அப்படிலாம் சொல்லி அரசியல் பேசுவாங்க, அரசியல் படுத்துவாங்க. அந்த அரசியல் படுத்தி அரசியல் பேசி தன்னிலை உயர்ந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த நிலைமைக்கு வேறு மாதிரி என்ன கட்டம் போயிடும். அந்த கட்டம் தாண்டின உடனே சாதிய அரசியல் கொண்டு வந்துடுவாங்க.
உள்ள
இவன் நம் சாதி, இவன் நம் வேணாம் இப்படின்னு வந்துடும். அப்புறம் வந்து சாதி ஒழிப்புக்கு பின் தமிழக விடுதலையை, தமிழக விடுதலை பின் சாதி ஒழிப்பா அப்படின்னு பேச்சு இடையில போகிறோம். அதுக்கு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா மனு தர்மம் தான் இதெல்லாம் வந்து சனாதன தர்மத்தை ஒழிக்கணும். சனாதன தர்மத்தை ஒழிக்கணும்னா இந்து மத கட்டமைப்பை தகர்க்கணும். அப்போ தமிழருக்கான ஒரு மதம் இருக்குது. அப்போ சைவமோ வைணவமா, சைவ வைணவத்துக்கு முன்னாடி ஒரு மதம் இருந்துச்சு அப்படின்னு அதுக்கு போகணும்.
ஆசீர்வாதம் எங்கே போகும்?
அப்போ நான் அங்கே போனால் அப்புறம் சமணம் இருந்தது, பௌத்தம் இருந்தது, அதெல்லாம் இப்போ இங்கே இல்லை, அது ஏன் ஒழிக்கப்பட்டுச்சு, அதை ஒழிச்சது யார்? அது ஆரியர்கள். அன்றைய ஆரியர்கள் இருந்தாங்க, இன்றைக்கி யாராக இருக்காங்க? பிராமணனாக இருக்கான். இன்றைக்கி பிராமணனாக இருக்காங்க, கருவறைக்கு போகிறான். ஏன் தாழ்த்தப்பட்டவன் போக முடியல, ஏன் சூத்திரன் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசியலுக்குள்ளே வந்துடுவாங்க. நீங்கள் என்னதான் தமிழ் தேசியம் பேசினாலும், மார்க்சியம் லெனினிசம் பேசினாலும், மாவோயிசம் பேசினாலும், மீண்டும் நீங்கள் வந்து நுழையிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த சனாதன தர்மத்துக்குள்ளே தான் இருக்கும். இது ஒரு கட்டமைப்பு. ரெண்டாவது வந்து நாம் எளிதாக மதிப்பிடுற அளவுக்கு இல்லை இந்திய உளவுத்துறை கட்டமைப்பு.
இது வந்து ஒரு ஆளுமையிலையும் வலு வலிமையான ஒரு கட்டமைப்பு கட்டமைப்போடு இருக்குது.
கட்டமைப்போடு தான் இருக்கு.
அவங்க ஒரு அளவுக்கு சொல்லி பார்ப்பாங்க, ஓரளவுக்கு மிரட்டி பார்ப்பாங்க, ஓரளவுக்கு வேறு லெவலுக்கு போய் பார்ப்பாங்க. அது முடியலைன்னா தட்டி விட்டுருந்துவாங்க. முத்துக்குமாருடைய நிகழ்வு வந்து முழுமையாக காவல்துறையினோட கட்டுப்பாட்டில் தான் இருந்தார் முத்துக்குமார். ஆனால் சீமான் தலையெடுக்கும்போது முத்துக்குமாரை கேட்காம சீமான் ஒரு அறிக்கை வெளியிட முடியாத அளவுக்கு வச்சிருந்தாங்க முத்துக்குமார்.
முத்துக்குமார்.
சீமான் வந்து முன்னிலைப்படுத்தப்படணும்னா முத்துக்குமார் இடையூறாக இருக்கான்னு தோணுச்சு இந்த உளவுத்துறைக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, முத்துக்குமார் தட்டிடலாம். அது
வேற ஒரு குழுவால் வேற ஒரு காரணத்தினால்
அது வந்து எளிமைப்படுத்திட்டாங்க. கொஞ்ச நாள் வந்து யார் இறந்தாங்க, செஞ்சாங்க, எப்படி நடந்தது, என்ன ஏதுன்னு தெரியாத அளவுக்கு அப்படியே ராமஜெயம் கொலை வழக்கு மாதிரி கொஞ்ச நாள் கொண்டு போனாங்க. பிறகு யதார்த்தமாக அந்த வழக்கில் வேறு சில ஆட்களை கொண்டு வந்து நுழைச்சி இதை அப்படியே மறைச்சாங்க. அது கொலை நடந்து சாதிக்காகவும் பிரச்சனைக்காகவும் மணல்மேடு சங்கர் கொலைக்கு பதிலுக்காகவும் அந்த என்கவுண்டருக்கும் இதுக்குமான அந்த என்கவுண்டருக்கு இந்த தலைவி என்கவுண்டருக்குமான பிரச்சனை வேறு. அதை கொண்டு வந்து இதோட இணைச்சி அந்த பிரச்சனையை அப்படியே
முடிச்சுட்டு போயிட்டாங்க.
முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கு தான் அதுக்கு பிறகு என்ன பண்ண முடியும்? அதுக்கு பிறகு வந்து அந்த கொலைகளில் ஈடுபட்டவங்கெல்லாம் தமிழகத்தில் ஒரு பெரிய ரவுடிசத்தில் உள்ளவங்கெல்லாம் ரெண்டு மூணு கொலைகளை அவங்களே செய்கிறாங்க. அது ஈரோடு ஸ்டீல் ரவியாக இருக்கட்டும், மற்றவங்களாக இருக்கட்டும், அது நம்ம செஞ்சு அவங்கள முன்னிலைப்படுத்தி இப்போ அவங்களே வளர்த்து விட்றாங்க. இன்றைக்கி அவங்க பேர் சொன்னால் தெரிகிற அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி சென்னை ஹார்பரில் அவங்க வந்து ஒரு இதாக இருக்காங்க, கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் இதில் இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
பொறுப்பு
பெரிய ஒரு அளவுக்கு கொண்டு வந்து அப்போது அவங்க வந்து இதை எப்படி செய்யணுங்கிறது ஓரளவுக்கு தான் பார்ப்பாங்க. அது அதுக்குள்ளேயே கொண்டு வந்துடுவாங்க. சீமானுடைய ஆ முதல்நிலை பேச்சுகள் எல்லாம் இருந்து என்ன சீமான் சந்திக்க கூப்பிட்டாப்புல. நான் சென்னையில் இருந்து ரெண்டாயிரத்தி ஏழுக்கு ஏழுலேருந்து பதிமூணு வரைக்கும் இருந்தேன். கனிமொழி கை இது வரைக்கும் நான் அங்கே தான் இருந்தேன். அப்போ என்ன சந்திக்கிற அவரு ஆளுட்டு அனுப்பினார். என்ன அப்போ சீமான் வளர்ந்து வர காலகட்டத்தில் சீமானுக்கான முக்கியத்துவம் கொடுக்கும்போது தமிழ் தேசிய அரசியலும் ஈழ பிரச்சனையுமா முன்னிலைப்படுத்தப்பட்டுச்சு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அதை அப்படியே நாயக்கருக்கான பிரச்சனையாகவும் திராவிடத்தை பிரச்சனை தமிழருக்கு திராவிடம் வேறுன்ற மாதிரியும் அப்படி சீமானை பேச வச்சு அதை ஒரு நிலையை மாற்றிட்டாங்க.
மாறி
அவ்வளோதான். நீங்கள் அரசியல் முதிர்ச்சியோ அரசியல் தெளிவு எதுவும் இருந்தாலும் அதை குழப்புறதுக்கு தான் அதை விட தெளிவாக அவங்க இருப்பாங்க.
இருப்பாங்க. அந்த நெட்வொர்க்கை உடைச்சி இவங்க எங்கேயும் போயிட முடியாது. அதுக்கான கட்டமைப்பு இவங்ககிட்ட கிடையாது.
கிடையாது. எல்லாருக்கும் ஒரு பலகீனங்கள் இருக்குண்ணா. அந்த பலகீனத்தை வந்து கண்டறிகிற வரைக்கும் தான் அவங்களுக்கு சிரமம். அதை கண்டறிஞ்சிட்டாங்கன்னா அது சுலபமாக்கிடுவாங்க.
எல்லா இடத்துலும் சக்ஸஸ் ஆகிறது அதுதான்.
ஆ அது வந்து அது எளிமை அவங்களுக்கு. அது நான் வந்து இந்த காலம் பயணித்ததுனால சொல்கிறேன். இருபது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வருஷம் ஆண்டுகளாக நான் வந்து அவங்களோட பயணிச்சிருக்கேன்.
காவல்துறையோடையும் உளவுத்துறையோடையும் நீண்ட கால பயணம் எனக்கு இருக்குது. அதெல்லாம் அந்த அனுபவத்தில் தான் சொல்கிறேன். எப்படி எப்படி தகர்க்கணுங்கிறத நுட்பமாக கையாளுவாங்க கையாளுவாங்க.
ஏன்றோம்
இப்போ நம்மளோட இந்த அதிகாரிகள் இங்கே இருந்தாலும் பத்து அதிகாரி விஷயங்கள் இருந்தாலும் இது ஒரு ஸ்டெப்புக்கு போகும். ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப்பு எங்கே போய் எப்படி போனாலும் இந்த மொத்த மொத்த தகவலுமே ஐபிக்கு போயிடும். இது ஒட்டுமொத்த இந்த மாவட்டத்துக்கு நான் இந்த மாவட்டம் ஒரு ஐபி இன்ஸ்பெக்டர் இருக்காங்கன்னா தமிழ்நாடு பூரா ஐபிக்கு ஒரு எஸ்பி தான் இருப்பாங்க. ஒட்டுமொத்த தகவலும் அவங்க சேகரிச்சிருவாங்க. அது ஒரு இடத்துக்கு போகும். அது அங்கே மத்திய உள்துறைக்கு போகும். அவங்க அதை கரைச்சி பார்ப்பாங்க. அங்கே இருக்கிற யாருன்னு பார்த்தா ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கும். அவங்க என்ன செய்யணும்னு முடிவு எடுப்பாங்க. அதனால் வந்து அவ்வளோ எளிமையெல்லாம் வந்து எதையும் தட்டி பறிச்சிட முடியாது. அந்த சூழல் இன்றைக்கு இல்லை. ரெண்டாவது, இன்றைய சமூக மக்கத்தில் இருக்கிற இந்த இளைஞர்களையும் மற்றவர்களையும் அவ்வளவு எளிமையாக நம்ம வந்து அரசியல் படுத்திடவும் முடியாது.
கால மாற்றத்தில் எல்லாமே மாறிட்டாங்க.
மாறிட்டாங்க. அவங்களோட கேள்விகள் நிறையா இருக்குது, அதுகளோட புரிதல் நிறையா இருக்குது. அவங்கள போய் அரசியல் படுத்திட்டு நீ உடனே ஒரு ஆயுதத்தை தூக்கிட்டு போயிடலாம், அப்புறம் செஞ்சிடலாம், அது செஞ்சிடலாம்னா பண்ண விட முடியாது.
அதுக்கான சூழலும் தேவையும் இல்லை,
இல்லை, அது நான் வாய்ப்பு ரொம்ப குறைவு. இல்லைன்னா வந்து உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நாற்பத்தி ஆறு ஆறுலேருந்து நாற்பத்தி ஏழுலேருந்து ஆரம்பித்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் இன்ன வரைக்கும் ஒரு மைல்கல் கூட விடாத அளவுக்கு இந்திய இராணுவ கட்டமைப்போடு தானே வச்சுருக்காங்க. அது கூட நாடுகளுடைய பல்வேறு அமைப்புகள் சப்போர்ட் இருந்தும் பண்ண முடியல. அதுக்கும் காரணம் அதுதான். இது வந்து சீருடை அணிந்த காவல் பணிபுரியறதோட சீருடை அணியாமல் பணிபுரிகிறவங்களுடைய பங்களிப்பு வேறையாக இருக்கும்,
நடவடிக்கையும் வேற யாரும்
நடவடிக்கை வேறையாக இருக்கும், அதோட கையாள் விதமும் வேறையாக இருக்கும். அதுதான் இங்கே வேலை செய்யும்.
தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
அவங்க என் மனைவியோட தொடர்பு வச்சு பேசுகிறத கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கூட அவங்க தொடர்பு ஏற்படுத்தியிருப்பாங்க,
ஓ, உங்க குடும்பத்துக்குள்ளேயே உங்களுடைய நடவடிக்கையை கவனிக்கிறதுக்கு ஒருத்தர் வச்சிருவாங்க.
இருப்பாங்க, இருக்கும் இருக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் அப்போ நிறையா பார்த்துருக்கேன்.
தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கு. நீங்களும் சேத்துக்குழி கோவிந்தனும் எங்கேயாவது வேட்டைக்கோ மற்றக்கோ போயிருக்கலாம். ஏன்னா அந்த குழுவில் இருக்கிறதுலையே சேத்துக்குழி கோவிந்தனுடைய அந்த புத்தி கூர்மையும் நடவடிக்கையினுடைய துரிதமும் மாறுபட்டதாக இருக்குன்னு பலரும் சொல்லியிருக்காங்க. நீங்க அங்கே இருந்த கட்டங்களில் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்து ஏதாவது குறிப்பிட்ட சக்க நிகழ்வுகளை சொல்ல முடியுமா?
ம் சொல்லலாம், அது நிறையாவே சொல்லலாம். சித்துக்குழி கோவிந்தன் வந்து வேட்டையாடுறதுல திறமையாக சா ரொம்ப துப்பாக்கி கையாள்வதில் நல்ல ஒரு திறமையான ஆள். எளிமையாகவும் சட்டன் டைமில் வேலை செய்வார்.
வேகமாக செய்வார்.
பணம் தான் சொன்னேன், டெய்லி ஓடுறேன்னு சொல்கிறாங்க, மற்றவங்களாம் துப்பாக்கியை மற்ற போட்டுட்டு தான் ஓடுறோம். கோவிந்தன் மட்டும் தான் துப்பாக்கியோடு எழுந்துச்சார்.